வணக்கம். செந்தணலின் பிரதான செய்திகள். விரிவான செய்திகளுக்கு முன் தலைப்புச் செய்திகள்.
முன்னாள் ஜனாதிபதி மற்றும் பிரதமர் ஆகியோர் விரைவில் குற்றப்புலனாய்வு திணைக்களத்திற்கு அழைக்கப்படலாம் என தெரிவிக்கப்படுகின்றது. யாழில் மாவீரர் ஒருவரின் நினைவாலயம் விசமிகளால் சேதப்படுத்தப்பட்டுள்ளது. நிலவும் சீரற்ற காலநிலை காரணமாக நாடு முழுவதும் கடுமையாக பாதிக்கப்பட்டுள்ளது. யாழில் 250 ஆண்டுகள் பழமையான அரசமரம் ஒன்று வேருடன் சாய்ந்து வீழ்ந்துள்ளது. அம்பாறை மாவட்டத்தில் ஆற்று வெள்ளத்தில் அடித்து செல்லப்பட்ட ஒருவரின் சடலம் 4 நாட்களின் பின்னர் மீட்கப்பட்டுள்ளது. யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்தின் பொன்விழா நிகழ்வுகள் நாளைய நாள் பிரித்தானியாவில் இடம்பெறவுள்ளன. கனடாவிற்கு பணிக்கு அனுப்புவதாக கூறி நிதி மோசடியில் ஈடுபட்ட வைத்தியரை விளக்கமறியலில் வைக்குமாறு கொழும்பு பிரதான நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. ரத்தினபுரி மாவட்டத்தில் மொத்தம் 1882 எலிக்காய்ச்சல் நோயாளிகள் இனங்காணப்பட்டுள்ளனர். போர் இன்னும் முடிவுக்கு வரவில்லை என பெஞ்சமின் நெதன்யாகு தெரிவித்துள்ளார். இஸ்ரேல் நாட்டு இராணுவ வீரர்கள் காசாவில் போர் புரிய மறுத்து வருவதாக பல்வேறு செய்திகள் வெளியாகியுள்ளன.
தொடர்வன விரிவான செய்திகள். முன்னாள் ஜனாதிபதி மற்றும் பிரதமர் ஆகியோர் விரைவில் குற்றப்புலனாய்வு திணைக்களத்திற்கு அழைக்கப்படலாம் என தெரிவிக்கப்படுகின்றது.
முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க மற்றும் முன்னாள் பிரதமர் தினேஷ் குணவர்த்தன ஆகியோர் விரைவில் குற்றப்புலனாய்வு திணைக்களத்திற்கு அழைக்கப்படலாம் என தகவல்கள் வெளியாகியுள்ளன. தரமற்ற இம்யூனோகுளோபுலின் மருந்தினை இறக்குமதி செய்ததாக முன்னாள் சுகாதார அமைச்சர் கெஹலிய ரம்புக்வெல்லவிற்கு எதிராக சுமத்தப்பட்டுள்ள குற்றச்சாட்டுகள் தொடர்பான விசாரணைக்காக இவர்கள் அழைக்கப்படக்கூடும் என்று தெரிவிக்கப்படுகின்றது. குறித்த இம்யூனோகுளோபுலின் மருந்து மோசடி தொடர்பில் வாக்குமூலம் பெறுவதற்காக முன்னாள் அமைச்சர் கெஹலியவின் அமைச்சரவை பத்திரத்தை அங்கீகரித்த முன்னாள் அமைச்சர்கள் 8 பேர் ஏற்கனவே குற்றப்புலனாய்வு திணைக்களத்திற்கு அழைக்கப்பட்டுள்ளனர். முன்னாள் அமைச்சர்களான பிரசன்ன ரணதுங்க, ஹரின் பெர்னாண்டோ, ரொஷான் ரணசிங்க, ரமேஷ் பத்திரன, விஜயதாச ராஜபக்ஷ, நளின் பெர்னாண்டோ உள்ளிட்டவர்கள் இவ்வாறு குற்றப்புலனாய்வு திணைக்களத்திற்கு அழைக்கப்பட்டிருந்ததுடன் வாக்குமூலமும் பெறப்பட்டிருந்தது. இந்த நிலையில் இது தொடர்பான அமைச்சரவை பத்திரத்திற்கு அங்கீகாரம் வழங்கிய அமைச்சரவைக்கு தலைமை தாங்கிய முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க மற்றும் முன்னாள் பிரதமர் தினேஷ் குணவர்த்தன ஆகியோரும் விரைவில் குற்றப்புலனாய்வு திணைக்களத்திற்கு அழைக்கப்படலாம் என தெரிவிக்கப்பட்டுள்ளது.
யாழில் மாவீரர் ஒருவரின் நினைவாலயம் விசமிகளால் சேதப்படுத்தப்பட்டுள்ளது.
யாழில் மாவீரர் ஒருவரின் நினைவாலயம் விசமிகளால் சேதப்படுத்தப்பட்டுள்ளது. நவாலி கிழக்கு பிரசாத் சந்திக்கு அருகாமையில் அமைக்கப்பட்டுள்ள குட்டி என்று அழைக்கப்படும் சின்னத்தம்பி பரமேஸ்வரன் என்பவரது நினைவாலயமே இவ்வாறு சேதப்படுத்தப்பட்டுள்ளது. குறித்த சம்பவமானது நேற்று இடம்பெற்றுள்ளது.
இவர் கடந்த 1985ஆம் ஆண்டு வீரச்சாவடைந்த நிலையில் அவரது நினைவாலயம் மேற்குறித்த பகுதியில் அமைக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் மாவீரர் நாளன்று பிற்பகல் 6:05 மணிக்கு குறித்த நினைவிடத்தில் சுடரேற்றி அஞ்சலி செலுத்தப்பட்டுள்ளது. இதனை அடுத்து நேற்று காலை குறித்த பகுதி சேதப்படுத்தப்பட்டுள்ளதாக ஊர் மக்கள் கவலை தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது.
நிலவும் சீரற்ற காலநிலை காரணமாக நாடு முழுவதும் கடுமையாக பாதிக்கப்பட்டுள்ளது.
நிலவும் சீரற்ற காலநிலை காரணமாக இதுவரையில் 12 மரணங்கள் பதிவாகியுள்ளதுடன் 2 பேர் காணாமல் போயுள்ளதுடன் மேலும் 17 பேர் காயமடைந்துள்ளதாகவும் அனர்த்த முகாமைத்துவ நிலையம் தெரிவித்துள்ளது. இதேவேளை 23 மாவட்டங்களில் 99,876 குடும்பங்களைச் சேர்ந்த 3,35,155 பேர் பாதிக்கப்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. பல பகுதிகளைச் சேர்ந்த 95 வீடுகள் முழுமையாக சேதமடைந்துள்ளதுடன் 1708 வீடுகள் பகுதியளவில் சேதமடைந்துள்ளன. இந்நிலையில் 8678 குடும்பங்களைச் சேர்ந்த 27,717 பேர் தங்களது இருப்பிடங்களில் இருந்து இடம்பெயர்ந்துள்ளதுடன் அவர்கள் 279 தற்காலிக முகாம்களில் தங்க வைக்கப்பட்டுள்ளதாக அனர்த்த முகாமைத்துவ நிலையம் தெரிவித்துள்ளது.
யாழில் 250 ஆண்டுகள் பழமையான அரச மரம் ஒன்று வேருடன் சாய்ந்து விழுந்துள்ளது.
யாழில் 250 ஆண்டுகள் பழமையான அரச மரம் ஒன்று வேருடன் சாய்ந்து வீழ்ந்துள்ளது. குறித்த சம்பவம் நேற்று இடம்பெற்றுள்ளது. நவாலி கிழக்கு J135 கிராம சேவகர் பிரிவில் உள்ள ஞான பைரவர் ஆலயத்திற்கு அருகாமையில் நின்ற அரச மரமே இவ்வாறு குடை சாய்ந்துள்ளது. இதனால் பைரவர் கோயில் முழுமையாக சேதம் அடைந்துள்ளதுடன் மதிலும் சேதமடைந்துள்ளது. இருப்பினும் உயிர் சேதங்கள் எவையும் ஏற்படவில்லை என தெரிவிக்கப்பட்டுள்ளது. குறித்த மரத்தினை வெட்டி அகற்றும் நடவடிக்கையில் ஊர் மக்கள் ஈடுபட்டு வருகின்றமை குறிப்பிடத்தக்கது.
அம்பாறை மாவட்டத்தில் ஆற்று வெள்ளத்தில் அடித்து செல்லப்பட்ட ஒருவரின் சடலம் 4 நாட்களின் பின்னர் மீட்கப்பட்டுள்ளது.
அம்பாறை மாவட்டத்தில் ஆற்று வெள்ளத்தில் அடித்து செல்லப்பட்ட ஒருவரின் சடலம் 4 நாட்களின் பின்னர் மீட்கப்பட்டுள்ளது. கடந்த 26ஆம் நாளன்று கிட்டங்கி ஆற்றுக்கு குறுக்காக பயணம் செய்த கூலி தொழிலாளி ஒருவர் வெள்ள நீரினால் அடித்து செல்லப்பட்ட நிலையில் காணாமல் போயிருந்தார். இன்று அவரது சடலத்தை திரவந்தியமேடு பகுதியில் கரையொதுங்கிய நிலையில் மீட்டுள்ளனர். இவ்வாறு மீட்கப்பட்ட சடலம் ஆரம்பத்தில் அடையாளம் காணப்படாத நிலையில் கல்முனை ஆதார வைத்தியசாலைக்கு எடுத்து செல்லப்பட்டிருந்தது. அங்கு காணாமல் போனவரின் உறவினர் ஒருவர் சடலத்தை அடையாளம் காட்டியுள்ளார். சடலமாக மீட்கப்பட்டவர் கல்முனை பாண்டிருப்பு பகுதியைச் சேர்ந்த 48 அகவையுடைய நாகலிங்கம் சுரேஷ் என அடையாளம் காணப்பட்டுள்ளார். குறித்த சம்பவம் தொடர்பான மேலதிக விசாரணைகளை ஸ்ரீலங்கா காவல்துறையினர் மேற்கொண்டு வருகின்றமை குறிப்பிடத்தக்கது.
யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்தின் பொன்விழா நிகழ்வுகள் நாளைய நாள் பிரித்தானியாவில் இடம்பெறவுள்ளன.
யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்தின் பொன்விழா நிகழ்வுகள் நாளைய நாள் பிரித்தானியாவில் இடம்பெறவுள்ளன. இந்நிகழ்வுகள் பிரித்தானியாவின் பாத் வீதி ஸ்லோப்பில் உள்ள நியூ கிறிஸ்டல் விருந்து மண்டபத்தில் நாளை மாலை 5 மணி முதல் இரவு 10 மணி வரை நடைபெறவுள்ளன. தற்போது உலகளவில் கல்வித்துறை மற்றும் தொழில்துறைக்கு ஆலோசகராக பணியாற்றும் மற்றும் லண்டன் கிங்ஸ் கல்லூரி உட்பட பல முன்னிலை கல்லூரிகளில் பேராசிரியர் பதவிகளை வகிக்கும் பேராசிரியர் நடராஜா ஸ்ரீஹரன் இந்நிகழ்வில் சிறப்பு விருந்தினராக கலந்து கொள்ள உள்ளார். இந்நிகழ்வில் மங்கள விளக்கேற்றல், தமிழ்தாய் வாழ்த்து, அகவணக்கம், வரவேற்புரை மற்றும் வாத்திய சங்கமம் உள்ளிட்ட பல நிகழ்வுகள் இடம்பெற உள்ளன.
கனடாவிற்கு பணிக்கு அனுப்புவதாக கூறி நிதி மோசடியில் ஈடுபட்ட வைத்தியரை விளக்கமறியலில் வைக்குமாறு கொழும்பு பிரதான நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது.
கனடாவிற்கு பணிக்கு அனுப்புவதாக கூறி சுமார் 7 கோடி ரூபாய் நிதி மோசடியில் ஈடுபட்ட குற்றச்சாட்டில் விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ள வைத்தியர் ஆனந்த அபேரத்னவுக்கு பிணை வழங்குவதற்கு கொழும்பு பிரதான நீதவான் திலின கமகே மறுத்துள்ளார். சந்தேக நபருக்கு எதிராக 100க்கும் மேற்பட்ட முறைப்பாடுகள் கிடைத்துள்ளதாக கொழும்பு மோசடி விசாரணை பிரிவினர் முன்வைத்த அறிக்கைக்கு அமைய பிரதான நீதவான் இந்த உத்தரவை பிறப்பித்துள்ளார். சந்தேக நபரான வைத்தியர் சார்பில் முன்னிலையான சட்டத்தரணி நீதிமன்றில் பிணை வழங்குமாறு கோரிய போது மக்களிடம் இருந்து பெறப்பட்ட பணம் அனைத்தும் செலுத்தப்பட்டதன் பின்னர் பிணை வழங்குவது குறித்து பரிசீலிப்பதாக நீதவான் தெரிவித்துள்ளார். சந்தேக நபரிடம் வாக்குமூலம் பெறுவதற்கு தேவையான ஏற்பாடுகளை விசாரணை பிரிவிற்கு வழங்குமாறும் நீதவான் சிறைச்சாலை அதிகாரிகளுக்கு உத்தரவிட்டுள்ளார். அதற்கமைய சந்தேக நபரான வைத்தியரை எதிர்வரும் 11ஆம் நாள் வரையில் விளக்கமறியலில் வைக்குமாறு நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது.
ரத்தினபுரி மாவட்டத்தில் மொத்தம் 1882 எலிக்காய்ச்சல் நோயாளிகள் இனங்காணப்பட்டுள்ளனர்.
ரத்னபுரி மாவட்டத்தில் மொத்தம் 1882 எலிக்காய்ச்சல் நோயாளிகள் இனங்காணப்பட்டுள்ளனர். எலிக்காய்ச்சலுக்கு உரிய சிகிச்சை அளிக்கப்படாவிட்டால் சிறுநீரகம், இதயம் மற்றும் மூளை ஆகிய உறுப்புகள் செயலிழந்து மரணம் கூட ஏற்படலாம் என சப்ரகமுவ மாகாண சுகாதார சேவைகள் பணிப்பாளர் டாக்டர் கபில கன்னங்கர எச்சரித்துள்ளார். ரத்னபுரி மாவட்டத்தில் எகலியகொட, கிரியெல்ல, எலபாத, பெல்மடுல்ல, ஓபநாயக்க, நிவித்திகல, கலாவான மற்றும் கல்தோட்ட ஆகிய இடங்கள் அதிக ஆபத்துள்ள பிரதேசங்களாக இனங்காணப்பட்டுள்ளன. எலிக்காய்ச்சலால் இதுவரை 22 பேர் உயிரிழந்துள்ளனர். 2023இல் 1400 பேர் இனங்காணப்பட்டிருந்த நிலையில் 2024இல் இந்த எண்ணிக்கை அதிகரித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது.
இனி சர்வதேச செய்திகள். போர் இன்னும் முடிவுக்கு வரவில்லை என பெஞ்சமின் நெதன்யாகு தெரிவித்துள்ளார்.
போரை முடிவுக்கு கொண்டு வருவதற்கு தான் கையெழுத்திடவில்லை என இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு தெரிவித்துள்ளார். இது வெறும் ஒரு போர் நிறுத்தம் மாத்திரமே என அவர் குறிப்பிட்டுள்ளார். அதன்படி போர் நிறுத்தத்தை மீறும் எந்த ஒரு வேளையிலும் லெபனானுக்கு எதிரான போரை மீண்டும் தொடங்க இஸ்ரேல் இராணுவம் தயாராக இருக்கும் என்று நெதன்யாகு வலியுறுத்தியுள்ளார். இஸ்ரேல் மீது கடந்த 2023ஆம் ஆண்டு அக்டோபர் 7ஆம் நாள் ஹமாஸ் அமைப்பினால் ஆரம்பிக்கப்பட்ட தாக்குதலை தொடர்ந்து ஓராண்டாக நீடிக்கும் போரில் பல்லாயிரக்கணக்கானோர் உயிரிழந்துள்ளனர். இவ்வாறானதொரு பின்னணியில் ஹமாஸ் அமைப்பிற்கு ஆதரவாக ஈரானின் ஹிஸ்புல்லா அமைப்பும் போரில் ஈடுபட தொடங்கியது. இதன் காரணமாக போர் வலுப்பெற்று ஈரான் லெபனான் வரையில் நீண்டு சென்றதை தொடர்ந்து இஸ்ரேல் மற்றும் ஹிஸ்புல்லா இடையே போர் நிறுத்த ஒப்பந்தம் ஒன்று ஏற்படுத்தப்பட்டுள்ளதாக அறிவிக்கப்பட்டது. இந்த நிலையில் லெபனானில் இடம்பெற்று வரும் ஈரான் ஆதரவு பெற்ற ஹிஸ்புல்லா அமைப்புடனான மோதலை முடிவுக்கு கொண்டு வருவதற்கு இஸ்ரேல் பாதுகாப்பு அமைச்சரவையும் ஒப்புக்கொண்டுள்ளது. தற்போதைக்கு 60 நாட்களுக்குள் நடைமுறைப்படுத்தப்படும் இந்த போர் நிறுத்தம் தொடருமா என்பது குறித்து சர்வதேச ரீதியில் சந்தேகங்கள் எழுந்துள்ளமை குறிப்பிடத்தக்கது.
இஸ்ரேல் நாட்டு ராணுவ வீரர்கள் காசாவில் போர் புரிய மறுத்து வருவதாக பல்வேறு செய்திகள் வெளியாகியுள்ளன.
இஸ்ரேல் நாட்டு இராணுவம் காசாவில் போர் புரிய மறுப்பதாக பன்னாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளது. ஹமாஸ் அமைப்பிற்கும் இஸ்ரேல் இராணுவத்திற்கும் இடையில் கடந்த ஓராண்டுக்கும் மேலாக போர் நடந்து வரும் நிலையில் இதற்கு ஹமாஸ் மற்றும் இஸ்ரேலிடையே காலம் காலமாக நடந்து வரும் மோதல்தான் காரணமாகும். கடந்த ஆண்டு அக்டோபர் மாதம் 7ஆம் திகதி இஸ்ரேல் மீது ஹமாஸ் அமைப்பினர் ஏவுகணை தாக்குதலை நடத்தினர். இஸ்ரேலுக்குள் நுழைந்து அந்த நாட்டு மக்களை பணிய கைதிகளாக பிடித்து சென்றனர். இதில் மொத்தம் 1200 இஸ்ரேலியர்கள் பலியாகினர். பலஸ்தீனத்தின் காசா மீது வான்வெளி மற்றும் தரைவழி தாக்குதலை இஸ்ரேல் தொடங்கியது. இந்த போர் ஓராண்டை கடந்தும் தொடர்ந்து வருகின்றது. தற்போது வரை 40,000க்கும் அதிகமான மக்கள் பலியாகியுள்ளனர். இந்த போரை கைவிட்டு பேச்சுவார்த்தை மூலம் தீர்வு காண வேண்டும் என்று இஸ்ரேலுக்கு பல நாடுகள் கோரிக்கை வைத்து வருகின்றன. ஆனால் இஸ்ரேல் அதனை கேட்காமல் போரை தொடர்ந்து வருகின்றது. இத்தகைய சூழலில் தான் காசாவில் போர் புரிய இஸ்ரேல் ராணுவ வீரர்கள் மறுத்து வருவதாக பல்வேறு செய்திகள் வெளியாகியுள்ளன. காசாவில் ஹமாஸுக்கு எதிரான போர் என்பது தற்போதைக்கு முடிவடையாது என்பதனால் இஸ்ரேல் வீரர்கள் சோர்வடைந்து போரிட மறுப்பதாக சொல்லப்படுகின்றது. பல வீரர்கள் மனநலம் மற்றும் உளவியல் ஆலோசனைகளை கேட்பதாகவும் சிலர் மன உளைச்சலை தாங்க முடியாமல் தற்கொலை செய்வதாகவும் தகவல்கள் வெளியாகியுள்ளது. இதனால் இஸ்ரேல் தொடர்ந்து காசாவில் போரை தொடர வேண்டும் என்றால் கூடுதலான படை வீரர்கள் வேண்டும். ஆனால் தற்போது இஸ்ரேல் நாட்டு படை வீரர்கள் போரிட தயக்கம் காட்டி வருகின்றமை குறிப்பிடத்தக்கது.
இத்துடன் செய்திகள் நிறைவடைகின்றன. வணக்கம்.